ஓம் நம சிவாய. குரோதி ஆண்டு மார்கழி மாதம் 24ஆம் நாள் திருப்பள்ளியெழுச்சி 4வது பதியத்தை பார்ப்போம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருகொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. மாணிக்கவாசகர் பலவாறு சிவபெருமானை பக்தியோடு வணங்கி வருகிறார். இந்த பாடலில் அவர் தன்னை சிறிய அடியவனாக கூறிக்கொண்டு மற்றவர்களையெல்லாம் உயர்ந்தவராக கூறுகிறார். எவ்வாறென்று பார்க்கலாம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், அதாவது சிவபெருமானுக்கு இசை வாசிக்கக்கூடியவர்களாக வீணை வாசிக்கக்கூடியவர்கள், யாழினர் யாழ் வாசிக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு பால் இருந்து சிவபெருமானை அந்த இசையினாலேயே அவர்கள் வணங்கி பக்தியை செய்து கொண்டிருக்கின்றனர். இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், மற்றவர்கள் வேதங்கள் எல்லாம் ஓதி தோத்திரங்கள் எல்லாம் செய்து அவர்களும் ஒருவாறு பக்தியை சிவபெருமானை நோக்கி பக்தி செலுத்தி வருகின்றனர். துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால், மற்ற சிலர் பூவை கட்டி, அந்த பூ கட்டுவார்கள் அல்லவா, சிவபெருமானுக்காக பூவை கட்டி மாலையாக கட்டி அதன் மூலமாக தங்கள் பக்தியை செலுத்துகின்றனர். தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒரு பால், இன்னும் சிலர் கை தொழுது கை இரண்டையும் கூப்பி தொழுது தொழுது தங்கள் பக்தியை செய்கிறார். சிலர் அழுது அந்த பக்தியின் மிகுதியினால் அவர்களுக்கு அழுகை வந்து அழுது பக்தியை செய்கின்றனர். இதையும் தவிர துவல்கையர், இந்த அழுகையும் மிகுந்து அதன் பிறகு அவர்கள் உருண்டு பெரண்டு அந்த பக்தி மிகுதியினால் சிவபெருமானுக்காக அந்த பக்தி மிகுதியினால் அவர்கள் உருண்டு பெரண்டெல்லாம் பக்தி செய்கின்றனர். சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், கை கூப்பி வணங்கியும் அவர்கள். அது மட்டுமல்ல, தேவர்கள் முனிவர்கள் அனைவருமே வந்து சிவபெருமானை கை கூப்பி வணங்கி தங்கள் தலை வணங்கி அவர்கள் சிவபெருமானிடம் பக்தி செலுத்துகின்றனர். திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, திருப்பெருந்துறையில் இருக்கின்ற சிவபெருமானே, என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இத்தகைய எல்லோரும் ஒரு ஒரு வகையில் பக்தியோடு சேவை செய்து சிவபெருமானுக்காக பக்தி செய்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும், எனக்கும் அருள் புரிகின்றாயே, என்னுடைய பக்தியையும் ஏற்றுக்கொண்டு எனக்கும் அருள் புரிகின்றாயே, நீ பள்ளி எழுந்தருளாய், நீ எழுந்திருக்கவும் என்று சிவபெருமானை நோக்கி மாணிக்கவாசகர் பாடுகிறார். நாமும் அந்த சிவபெருமானை நம்மால் எத்தனை அளவுக்கு பக்தி செய்ய முடியுமோ அத்தனை அளவுக்கு பக்தி செய்து சிவபெருமானை வணங்குவோம். ஓம் நமக் சிவாய.